நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொடுத்த உதவியை, நீங்கள் கொடுத்த அன்பை, நீங்கள் கொடுத்த நேரத்தை, அதையெல்லாம் உங்களின் ஒரு நெருங்கிய நண்பர் ஒரு நாள் வீணாக்கியது உண்டா? உங்கள் முதுகுக்கு பின்னால் பேசியது உண்டா? உங்களுக்கு மிக மோசமான தேவை ஏற்பட்ட போது உங்கள் அழைப்பை அவர் எடுக்காமல் தவிர்த்தது உண்டா? வாழ்க்கையில் நாம் அனைவரும் சந்திக்கும் மிக ஆழமான வலி அது பண இழப்பு அல்ல, அது தவறான நண்பர்களால் வரும் மனக்காயம்தான். உண்மையான நண்பனைத் தேடி நாம் அலைகிறோம். ஆனால் அந்த தேடலிலேயே நாம் நம் நேரத்தையும் நிம்மதியையும் இழந்து விடுகிறோம். இந்த வலிக்கு 2000 வருடங்களுக்கு முன்பே திருவள்ளுவர் ஒரு தீர்வை கொடுத்துள்ளார். அவர் சொன்னது வெறும் அறிவுரை அல்ல, அது உண்மையான நண்பர்கள் யார் என்பதை வடிகட்ட உதவும் துல்லியமான 5 விதிகள். நான் சவால் விடுகிறேன், இந்த 5 விதிகளின் அடிப்படையில் நீங்கள் இன்று உங்கள் நண்பர் வட்டத்தை சல்லடை போட்டு பார்த்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் உண்மையான நண்பன் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அதுவரை உங்களின் பணத்தையும் நேரத்தையும் உணர்ச்சியையும் தவறான நபர்களிடம் முதலீடு செய்ய மாட்டீர்கள். இதுவே இந்த வீடியோவின் மிகப்பெரிய ரகசியம்.
இந்த 5 விதிகளையும் நான் 3 முக்கிய சோதனைகளாக பிரித்திருக்கிறேன். இந்த சோதனைகள் உங்கள் நண்பர்களின் ஆழ்மனதை திறந்து காட்டும். பிரிவு 1, ஆரம்ப வடிகட்டி. விதிகள் 1 மற்றும் 2, பேசும் வார்த்தைகள் மட்டும். பிரிவு 2, அழுத்தச் சோதனை. விதிகள் 3 மற்றும் 4, தோல்வியிலும் வெற்றியிலும் அவர்களின் எதிர்வினை. பிரிவு 3, இறுதி ஞானச் சோதனை. விதி 5, உங்களின் வாழ்க்கையை மாற்றப்போகும் மிக முக்கியமான ஒரே ஒரு விதி. பொதுவாக எல்லோரும் முதலில் விதி 1, 2 என்று வரிசையாக போவார்கள். ஆனால் நாம் நேரத்தை வீணடிக்கப் போவதில்லை. இந்த 5 விதிகளிலேயே உங்களின் நேரத்தை உடனடியாக சேமிக்கப் போகிற அழுத்தச் சோதனையுடன் ஆரம்பிக்கிறோம். ஆம், நாம் விதி 1, 2 கடந்து நேரடியாக விதி 3க்கு செல்கிறோம். காரணம், உங்களின் உண்மையான நண்பன் யார் என்பது நீங்கள் தோற்கும்போது தெரிவதை விட நீங்கள் வெற்றி அடையும் போதுதான் தெளிவாக தெரியும். திருவள்ளுவர் சொன்ன விதி 3 இதுதான். ஒருவன் வெற்றி அடையும் போது அவனது நண்பன் என்ன செய்கிறான்? இந்த சோதனை பல நல்ல நண்பர்களை கூட நீக்கிவிடும் சக்தி கொண்டது. அது என்ன விதி? விதி 3, உங்களின் வெற்றி அவர்களின் மகிழ்ச்சியா அல்லது பொறாமையா? நீங்கள் ஒரு புதிய கார் வாங்குகிறீர்கள். நீங்கள் ஒரு புதிய வேலையில் சேருகிறீர்கள். அப்போது உங்கள் நண்பரின் முகம் என்ன சொல்கிறது? உள்ளுக்குள் மகிழ்ச்சி இருக்கிறதா, அல்லது இவனுக்கு மட்டும் எப்படி இது கிடைத்தது என்ற பொறாமையின் ஒரு மெல்லிய கோடு இருக்கிறதா?
பொறாமையின் அறிகுறி இதுதான். அவர் உங்கள் வெற்றியைப் பற்றி பேசுவதை விட, சரி, அடுத்தது என்ன, இப்ப இது உனக்கு தேவையா, இதனால வரப்போற பிரச்சனை என்ன தெரியுமா என்று உடனடியாக அடுத்த விஷயத்துக்கு தாவுவார்கள். உண்மையான நண்பர்கள் உங்களின் வெற்றியை தங்களின் வெற்றி போல உணர்ந்து உங்களுக்கு எந்தவித கேள்வியும் கேட்காமல் கொண்டாடுவார்கள். உங்களின் வெற்றி உங்கள் நண்பரின் முகத்தில் ஒரு நிஜமான புன்னகையை உருவாக்கவில்லை என்றால் அவர் ஒரு பொறாமை நிழல். உங்கள் வளர்ச்சியை தடுக்கப் போகும் முதல் ஆள் அவர்தான்.
சரி, இப்போது அழுத்தச் சோதனையின் அடுத்த பகுதிக்கு வருகிறோம். திருவள்ளுவர் சொன்ன விதி 4. நண்பன் துணையா அல்லது விமரிசகனா? உங்கள் வாழ்க்கையில் மிக மோசமான தோல்வி நிகழ்கிறது. நீங்கள் ஒரு பெரிய கடன் சுமையில் இருக்கிறீர்கள். உங்கள் தொழில் முற்றிலுமாக சரிந்துவிட்டது. அப்போது உங்கள் நண்பர் என்ன செய்கிறார்? பொய் நண்பர், நான் அப்பவே சொன்னேனே, உனக்கு அறிவில்லையா? இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை எப்படி எடுத்தாய் என்று விமர்சிப்பார்கள். அல்லது உங்களை தனிமைப்படுத்திவிட்டு அவன் பெரிய பிரச்சனையில இருக்கான் என்று வெளியில் சென்று பேசுவார்கள். உண்மை நண்பர், அவர் ஒரு வார்த்தை கூட விமர்சிக்க மாட்டார். அவர் உங்கள் உடன் துணை நிற்கும். அவர் உங்களின் நிதி பிரச்சனையை தீர்க்காவிட்டாலும், நீ தனியா இல்ல, நான் உனக்கு துணையா இருக்கேன் என்ற உணர்ச்சி பூர்வமான ஆதரவை தருவார். அவர் உங்களை சரிவில் விழாமல் தாங்கி பிடிப்பார். கவனியுங்கள், விதி 4 என்பது பணம் கொடுப்பதைப் பற்றியது அல்ல. அது உங்கள் மனச்சோர்வில் உறுதுணையாக நிற்பதைப் பற்றியது. இந்த இரண்டு அழுத்தச் சோதனைகளிலும் உங்கள் நண்பர் தேறிவிட்டால் அவர் ஒரு உறுதியான அடிப்படை கொண்டவர். அருமை. இப்போது உங்கள் நண்பர்களை வெற்றி மற்றும் தோல்வி என்ற இரண்டு கடுமையான சோதனைகளில் வைத்து பார்த்துவிட்டீர்கள். இனி நாம் அடுத்த முக்கியமான பகுதிக்கு செல்கிறோம். அதுதான் பிரிவு 1, ஆரம்ப வடிகட்டி. ஏன் இப்போது ஆரம்ப வடிகட்டிக்கு செல்கிறோம்? ஏனென்றால் இதில் நான் சொல்லப்போகும் விதி ஒன்றுதான் நீங்கள் பல ஆண்டுகளாக உங்கள் நண்பரிடம் தவறாக புரிந்து கொண்டிருக்கும் ஒரு ரகசியம்.
உண்மை என்னவென்றால், ஒரு நண்பன் உங்களை ஏமாற்றும் போதுதான் நீங்கள் அவன் யார் என்பதை முழுமையாக உணர்கிறீர்கள். அதனால்தான் நாம் வலியின் வழியாகவே ஆரம்பித்தோம். இப்போது அந்த வலியை தவிர்ப்பதற்கான முதல் வழிகட்டியை பார்ப்போம். இதுதான் பிரிவு 1, ஆரம்ப வடிகட்டி. இந்த இரண்டு விதிகளும் பேசும் வார்த்தைகளைக் கடந்து ஒரு நண்பனின் உண்மையான நோக்கத்தை கண்டுபிடிப்பது எப்படி என்று சொல்லும். திருவள்ளுவர் சொன்ன விதி ஒன்று இதுதான். நண்பன் உங்களுடன் ரகசியங்களை பாதுகாக்கிறானா அல்லது அதை சாதகமாக பயன்படுத்துகிறானா? நாம் அனைவருமே நமது பலவீனங்களை, இலக்குகளை, சில தனிப்பட்ட விஷயங்களை நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இது தவறு அல்ல. ஆனால் அந்த நண்பன் அந்த ரகசியங்களை எப்படி பாதுகாக்கிறான்? அவர் அந்த ரகசியங்களை உங்களுக்கு ஆறுதல் தர மட்டுமே பயன்படுத்துகிறாரா,
அல்லது வேறொரு கூட்டத்தில் உங்களை சிரிப்பாக்குவதற்கோ அல்லது தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொள்வதற்கோ அந்த ரகசியங்களை சுலபமாக பயன்படுத்துகிறாரா? உண்மையான நண்பன் உங்களின் ரகசியங்களை உங்களுக்காக புதைப்பான். அது வெளிவந்தால் அதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு வரும் என்று சிந்திப்பான். ஒருவன் உங்களின் ரகசியங்களை அலட்சியமாக பேசினால் அவர் உங்களை ஒரு விளையாட்டுப் பொருளாகவே பார்க்கிறார். இந்த முதல் வடிகட்டியிலேயே பல போலியான நண்பர்கள் வெளியேறிவிடுவார்கள். அடுத்தது விதி 2. நண்பன் உங்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறானா அல்லது உங்களை தனக்கு கீழே வைத்திருக்க முயற்சிக்கிறானா? உண்மையான நண்பன் நீங்கள் புதிய விஷயங்களை முயற்சிக்கும்போது போ, உன்னால் முடியும் என்று உற்சாகப்படுத்துவார். அதே சமயம் அவர் உங்களை பாதுகாப்பு வளையத்தில் மட்டுமே வைத்திருக்க முயல்வார். இன்னொரு தொழில் தொடங்காதே, இது ரிஸ்க், நீ இதையெல்லாம் செய்ய முடியாது, நீ இந்த வேலையை விட்டு போகாதே என்ற வார்த்தைகளெல்லாம் அன்பு அல்ல, அது சுயநலம். நீங்கள் முன்னேறினால் அவர் உங்களை தாண்டிச் சென்று விடுவீர்கள் என்ற பயம் அவருக்குள் உள்ளது. ஒரு நண்பன் எப்போதும் உங்களின் புதிய விருப்பங்களை தடுக்கவோ அல்லது குறைவாக மதிப்பிடவோ முயற்சித்தால் அவர் உங்கள் வாழ்க்கையை சிதைக்க பிறந்தவர். உடனடியாக விலகிச் செல்லுங்கள்.
அருமை. இப்போது நாம் 4 விதிகளை பார்த்து பல போலிகளை வடிகட்டிவிட்டோம். ஆனால் திருவள்ளுவர் சொன்ன 5வது விதிதான் இவை அனைத்தையும் விட சக்தி வாய்ந்தது. அந்த விதிக்கு எந்த சோதனையும் தேவையில்லை. அந்த ஒரு பழக்கத்தைக் கொண்டே ஒருவன் உண்மையான ஞானியா அல்லது நயவஞ்சகனா என்று தெரிந்துவிடும். இது உங்களின் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க கூட உதவும். அது என்ன விதி? அதுதான் இந்த வீடியோவின் இறுதி ஞான சோதனை. இந்த சோதனையில் தேறுபவர்கள் உங்கள் வாழ்வில் இருக்கும் வைரங்களை போன்றவர்கள். விதி 5. உங்கள் நண்பர் உங்கள் வளர்ச்சியை விரும்புவதுடன் உங்களின் ஆழமான அமைதியை விரும்புகிறாரா? ஒரு பொய் நண்பன் உங்கள் வெற்றியடைய வேண்டுமென்று விரும்புவான். ஏன் தெரியுமா? ஏனெனில் உங்களின் வெற்றியால் அவனுக்கு சாதகமான விஷயங்கள், ஃபைனான்சியல் பெனிஃபிட், சோஷியல் ஸ்டேட்டஸ் கிடைக்கும். ஆனால் உங்கள் நண்பர் உங்களின் மன அமைதியையும் நிம்மதியான உறக்கத்தையும் விரும்புகிறாரா? உண்மையான நண்பன் உங்களை பெரிய தொழிலதிபராக இருப்பதை விட சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று பார்ப்பான். அவன் உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ அல்லது உற்சாகப்படுத்துவதற்காகவோ பழக மாட்டான். நீங்கள் நீங்களாக இருப்பதற்கான முழு சுதந்திரத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார். உண்மையான அன்பு என்பது உங்களின் வெற்றி தோல்வியை தாண்டி உங்கள் நண்பர் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவதுதான். இந்த உணர்வு பணம், புகழ், பாராட்டு ஆகிய மூன்றையும் தாண்டிய சுத்தமான அன்பு.
உங்களின் உண்மை நண்பன் அருகில் இருந்தால் நீங்கள் சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிப்பீர்கள், அழ வேண்டிய நேரத்தில் அழுவீர்கள். நீங்கள் அவரிடம் இருக்கும்போது நீங்கள் நிம்மதியாக சுவாசிக்கிறீர்களா? இதுதான் திருவள்ளுவர் சொன்ன அந்த இறுதிச் சோதனை. உங்களின் வாழ்க்கையில் ஒரு நண்பர் இருந்தால் போதும். அவர் உங்களின் மன அமைதியை மதித்து உங்களின் நிம்மதியான சுவாசத்தை உறுதிப்படுத்தினால் அவரை ஒருபோதும் இழந்துவிடாதீர்கள்.
அருமை! இப்போது நாம் இந்த 5 விதிகளின் மூலம் உங்களின் நண்பர்களை கண்டுபிடிக்கும் கலை முழுவதையும் பார்த்துவிட்டோம். இந்த 5 விதிகளை நீங்கள் பயன்படுத்தினால் இனிமேல் தவறான உறவுகளில் உங்கள் நேரத்தை வீணடிக்க மாட்டீர்கள். நண்பர்களே, உங்களின் நண்பர் வட்டம் சிறியதாக இருக்கலாம். ஆனால் இப்போது உங்கள் அருகில் இருப்பவர்கள் அனைவரும் உறுதியான தங்கங்கள். இந்த பொக்கிஷங்களை நீங்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும்? திருவள்ளுவர் சொன்ன 3 உத்திகள் இங்கே. உத்தி 1, ஆலோசனை மட்டும் கொடுங்கள், உதவி அல்ல. உண்மையான நண்பர்கள் உதவியை திருப்பி எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனாலும் நீங்கள் எப்போதும் பணமாகவோ அல்லது நேரத்தாலோ உதவ முயற்சிக்காதீர்கள். மாறாக அவர்களுக்கு தேவையான சரியான ஆலோசனையை மட்டும் கொடுங்கள். இதுவே உங்கள் உறவை சுயநலமில்லாததாக வைத்திருக்கும். நீங்கள் ஒரு அறிவுரையாளராக இருங்கள், கடன் கொடுப்பவராக அல்ல.
உத்தி 2. அவர்களின் ரகசியத்தை இரகசியமாகவே வைத்திருங்கள். நாம் விதி 1இல் பார்த்தோம், ரகசியங்களை பாதுகாப்பது அவசியம். ஆனால் ஒரு உண்மையான நண்பன் உங்களின் ரகசியத்தை பாதுகாக்கும்போது நீங்கள் அவர்களின் ரகசியத்தை உங்கள் மரணம் வரை புதைக்கப் பழகுங்கள். இது ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒப்பந்தம். உத்தி 3. சிறிய பாராட்டு பெரிய மாற்றம். உங்கள் நண்பர் வெற்றி அடையும்போது விதி 3இல் பார்த்தது போல பொறாமைப்படாமல் கொண்டாடுங்கள். ஆனால் அவர் ஒரு சிறிய நல்ல காரியத்தை செய்தாலோ அல்லது ஒரு நல்ல குணத்தை பின்பற்றினாலோ அதை நீங்கள் உள்ளம் திறந்து பாராட்டுங்கள். இந்த சிறிய அங்கீகாரம் அவர் உங்களை ஒருபோதும் பிரியாதவராக வைத்திருக்கும். உண்மை உறவுகள் என்பது கொடுப்பதும் பெறுவதும் அல்ல, அது பகிர்வதும் பாதுகாப்பதும் தான். அருமை! இப்போது உங்களின் நண்பர் வட்டத்தில் இருப்பவர்கள் திருவள்ளுவர் சொன்ன அனைத்து சோதனைகளையும் கடந்து நிஜமான நண்பர்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கலாம். இறுதியாக நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகிறேன். இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். உங்களின் வாழ்வில் இந்த 5 விதிகளிலும் தேறிய ஒரே ஒரு நபருக்கு இப்போதே ஒரு மெசேஜ் அனுப்புங்கள். நீங்கள் என் வாழ்க்கையில் இருப்பதற்கு நன்றி என்று மட்டும் கூறுங்கள். இந்த உறவுதான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். இந்த 5 விதிகளும் ஒரு நாள் சவாலோ ஒரு மாத சவாலோ அல்ல. இது உங்கள் வாழ்க்கையின் அடுத்த 50 வருடங்களுக்கான அடித்தளம்.
இந்த 5 விதிகளில் எந்த விதி உங்களின் மனதைத் தொட்டது? நீங்கள் உங்களின் வட்டத்தில் எத்தனை உண்மையான நண்பர்களைக் கண்டீர்கள் என்பதை கமெண்டில் ஆஷ் உண்மை நண்பன் என்று பதிவிடுங்கள். உங்களின் மன அமைதியையும் வெற்றி பயணத்தையும் உறுதிப்படுத்த உதவும் இன்னும் பல உளவியல் மற்றும் வாழ்க்கை ரகசியங்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அன்பான உண்மையான உறவுகளுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.